இந்நேரம் பார்த்து வர கை வர அடிக்குது, என்ன கால் கூட அடிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன இருக்கிறாங்க பார்க்கும். ஆ, அதோ ஒரே ஒரு போலீஸ் அண்ணன். ஆ, போலீஸ் அண்ணன், போலீஸ் அண்ணே, போலீஸ் அண்ணே, நான் ஒரு ரெண்டு ரூபா ஒன்று போகிறேன். நான் கையை காலெல்லாம் அடிக்குதுண்ணே, ஒரு டானிக் குடிக்கணுண்ணே. நான் ஒரு ரெண்டு ரூபா ஒன்று போகிறேன். ஏன் ஒரு ரெண்டு ரூபா கொடு போகிறேன். நோ, நீ ரெண்டு ரூபா கொடுத்தாதான் போவேன். ஏ போடா, ரெண்டு ரூபா கொடுத்தாதான் போவேன், எங்கே போக மாட்டான். ஏன் ரெண்டு ரூபா விடு நான் போகிறேன். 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 இன்னும் ஒரு ரெண்டு ரூபா விடுனே. ஓ, நான் பா ஜிபே பண்ணுறேன். ஜிபே பண்ணாலும் நோ ப்ராப்ளமே. ஏன் ரெண்டு ரூபா விடுனே. என்னண்ணே எதுவுமே பண்ணாம போகிறேன். ஒரு ரெண்டு ரூபா விடுனே. நீ ஒரு ரெண்டு ரூபா விடுனே போகிறேன். ரெண்டு ரூபா விடுனே போகிறேன். ஆ, யாரும் சிக்க மாட்டோம் நீ. ஏண்டா ரெண்டு ரூபா தான்டா கேட்டேன், ஏன் அதிகமாக கேட்டேன்? போடா, உன்னோட தரடா. ரெண்டு ரூபா கேட்டேங்க, அதை தரமாட்டேன்ட்டாங்க. சிகரெட் அடிக்கணும், ஃபோன் பேசணும், இரநூமாங்க. ஓ, போலீஸா? போலீஸும் நண்பன் சொன்னாங்க.